வலா தன்ஹர்ஹுமா, அவர்களை நீங்கள் விரட்டவும் வேண்டாம். வயசாயிட்டாவே என்ன ஆகும்னு சொன்னா அவங்க சின்ன பிள்ளையா மாறி போயிடுறாங்க. சின்ன பிள்ளைகளுடைய தன்மை என்னவோ, சின்ன பிள்ளைங்க என்னென்ன தன்மைகள்ல இருப்பாங்களோ அதே தன்மைக்கு அந்த தள்ளாத வயதிலே என்ன செய்றாங்கன்னு சொன்னா அவர்களும் அந்த இடத்துக்கு வந்து விடுகிறார்கள். சின்ன பிள்ளை எப்படி அடம் பிடிக்குமோ அதுபோல வயதான பெற்றோர்களும் சில விஷயங்கள்ல அடம்பிடிக்கத்தான் செய்வாங்க. சின்ன பிள்ளைகள் எப்படி நல்லது கெட்டது தெரியாம சில அசிங்கங்களை செய்து விடுகிறதோ, நாம பொறுத்துக்கிறோம் இல்லை, நம்ம புள்ள தானே செஞ்சிருக்கு, நம்மளை சுத்தப்படுத்திடுவோம், செய்யறோமா இல்லையா? அது போன்று அந்த வயது முதிர்ந்த காலத்திலே அது போன்ற நிகழ்வுகள் எல்லாம் வரும். நம்ம உதாரணத்துக்கு ரெண்டு சொல்றோம், நிறைய விஷயங்கள் இப்படி அவங்களுடைய பேச்சு, அவங்களுடைய நடவடிக்கை, அப்படி நிறைய நிறைய என்ன செய்யும் சொன்னா எல்லாம் பிள்ளைகள் மாறியே மாறி போயிடும். நீங்க பிள்ளைகளை எப்படி நீங்கள் விரட்டி அவர்களை திருத்த நினைக்கிறீர்களோ அப்படி நீங்கள் உங்களது பெற்றோரை நீங்கள் விரட்ட வேண்டாம். ஏன்னா பிள்ளைங்கிறவன் வளர்ந்து வர வேண்டும், அவன் வாழ்க்கையில் நல்லவனாக இருக்க வேண்டும், பல சாதனைகளை செய்ய வேண்டும், பல லட்சியங்களை அடைய வேண்டும். அதற்காக வேண்டி நீங்கள் அந்த பிள்ளைகளை விரட்டலாம், இல்ல என்ன செய்யலாம், நீங்க அவர்களை கண்டிக்கலாம், தண்டிக்கலாம். ஆனால் இப்பொழுது வயது முதிர்ந்து போய் சிறு பிள்ளையாக இருக்கிற உங்களது பெற்றோர்களை வலா தன்ஹர்ஹுமா, அவர்களை நீங்கள் விரட்டவே வேண்டாம். நல்லா சொல்லுங்க, அவங்க செய்யறத என்ன செய்யணும்னு சொன்னா அவங்கள்ட்ட இதமா சொல்லுங்க, அவங்க விளங்கிக்கிற மாதிரி சொல்லுங்க. விளங்கலையா விட்டுடுங்க, விளங்கலையா விட்டுடுங்க. ஏன்னா வயசாகி போச்சு, அவங்களால அவ்வளவுதான், அது அவ்வளவுதான் கிரகிக்க முடியும், அவ்வளவுதான் உள்வாங்க முடியும் அப்படிங்கிற மனோநிலைக்கு பிள்ளைகளாகிய நீங்கள் வந்து விட வேண்டும் அப்படிங்கிறது அல்லாஹுடைய உத்தரவாக இருக்கிற அன்பிற்கினியவர்களே.